நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ள ஒரு ஒற்றுமை, மகிழ்ச்சி, நிறைவு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நிறைய வழிபாடுகள் பண்றீங்க, கோவில்களுக்கு போறீங்க, நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்றீங்க, சிறப்பு. அப்ப அந்த இடத்துல வந்து switchword together divine chant, together அப்படிங்கிற இந்த மந்திர வார்த்தை பெருமளவுல எல்லா விஷயத்துக்குமே சக்சஸ் கொடுக்கும். இதெல்லாம் ஒரு சயின்டிஃபிக்கா நம்ம இந்த வார்த்தைகளை சாண்டிங் பண்ணும்போது நமக்குள்ள ஒரு மாற்றத்தையும் அந்த மாற்றத்துக்கான ஒரு நல்ல பதில் இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸ் கொடுக்கறதுக்கும் இது ஒரு அற்புதமான chanting mantra. Together divine count அப்படிங்கிற இந்த மந்திர வார்த்தைகள் குடும்ப உறவுகளுக்கும் சரி, பணவரவுக்கும் சரி, ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.